அனைவருக்கும் வணக்கம். காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் செய்திருக்கோம், செய்கிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதே போல் மொறு மொறுன்னு சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக எப்படி செய்யணுன்ட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. காலிஃப்ளவர் சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக. அனைவரும் பாருங்க பாருங்கள், ரெண்டு காலிஃப்ளவர் தான் இருக்குது. இந்த பூ வச்சு ஒரு காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் செய்யலாம். ஒரு ஃப்ரெஷ்ஷான ரெண்டு பூ எடுத்து வந்திருக்கோம். இந்த பூ வந்து தேவையான சைஸ் வந்து க்ளீனாக கட் பண்ணிட்டு சுடு தண்ணி ம மஞ்சள் தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் சுடு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்ருங்க. அதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? க்ளீனாக கட் பண்ணிடலாம். இப்போ தேவையான சைஸை கட் பண்ணிடலாம். இப்போ பூ வந்து நமக்கு தேவையான சைஸில் க்ளீனாக கட் பண்ணி வச்சிட்டோம். இந்த மஞ்சள் உப்பு போட்டு நல்லா கழுவிட்டு சுடு தண்ணி தண்ணி கொதிக்கிற தண்ணியில் போட்டு பத்து நிமிஷம் அப்படியே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து மாட்டுக்கு போட்டலாம். மாடு அருமையாக சாப்பிட்றதெல்லாம் குப்பை கூட சேர்த்துறாதீங்க. இது தனியாக வந்து ஒரு கவரில் இது போட்டு க்ளீனாக பசுமாடு எங்கே இருக்காங்க போட்டுருங்க. சாப்பிட ரொம்ப நல்லது. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இது வந்து க்ளீனாக கழுவிட்டு இப்போ வந்து அந்த சூடான தண்ணியில் கொஞ்சம் மஞ்சள் உப்பு போட்டு க்ளீனாக மூடி வச்சிடலாம். காலிஃப்ளவர் வந்து நம்ம கழுவ போகிறோம். தண்ணி கொதிக்க போகுது. இந்த டைமில் வந்து உப்பு மஞ்சள் போட்டுருங்க. இப்போ இந்த கழுவுன காலிஃப்ளவரை வந்து இதில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு விட்ருங்க. மூடி போட்டிங்கன்னா நல்லா சுத்தமாக க்ளீனாக க கழுவிடலாம். தண்ணி கொதிக்கும் போது இந்த டைமில் போட்டு இப்போ அந்த காலிஃப்ளவர் வந்து தண்ணியில் போட்டாச்சு. அது ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். மஞ்சள் உப்பு போட்டுருக்கோம். தண்ணி கொதி கொதித்த உடனே இந்த பூ போட்டிருக்கோம். அதை போட்டு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ வந்து கேஸ் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி வடிகட்டிட்டு மசாலா கலந்துடலாம். Cauliflower sixty five special today. Okay, காலிஃப்ளவரோட sixty five masala பார்த்தீங்கன்னா கடல மாவு நாலு டீஸ்பூன் எடுத்துருக்கோம். அடுத்து சோள மாவு நாலு டீஸ்பூன், இஞ்சி விழுது ஒரு ரெண்டு டீஸ்பூன் எடுத்துருக்கோம். அடுத்தது கரம் மசாலா ஒரு ரெண்டு டீஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன், காஷ்மீர் சில்லி ஒரு டீஸ்பூன், வீட்டு மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன், பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன். இந்த மிளகாய் வந்து குறை குறைப்பாக அரைச்சிருக்கோம். இன்றைக்கி பேக்கெட் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் இல்லை, குறைப்பாக அரைச்சிருக்கோம். அதில் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கோம். எவ்வளோ உப்பு. அடுத்தது பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் சாறு ரெண்டு பழம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு நாட்டுக்கோழி முட்டை சேர்க்க போகிறோம். நீங்கள் முட்டை வந்து ஆப்ஷன் நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா முட்டை பிடிக்காதுன்றீங்களா நீங்கள் சேர்க்க தேவையில்ல, அப்படியே கூட செய்யலாம். நான் முட்டை ஒரு முட்டை சேர்க்க போகிறேன். நான் எண்ணெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஊற்றிக்கலாம்.
ஒரு நாலு டீஸ்பூன் சேர்த்துருங்க. இவ்வளோ தாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் அரிசி மாவு இருந்தால் அரிசி மாவு போட்டுக்கலாம். இப்போ என்கிட்ட அரிசி மாவு இப்போ இல்லை, அதனால் நான் போடல. அரிசி மாவு இருந்தால் ஒரு ரெண்டு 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 இல்லை மூணு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இவ்வளோ தாங்க. இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டில் தண்ணி ஊற்றாமல் க்ளீனாக கலக்கிங்க. அப்புறம் மசாலா வந்து கலந்தாச்சு, கட்டியாக இருக்குது. இப்போ இது தண்ணியெலாம் சேர்க்க தேவையில்லைங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக செக் பண்ணிங்க. இப்போ அந்த பூ எடுத்து போட்டு அதில் வந்து ஈரத்தன்மை கொஞ்சம் இருக்கும், அதனால் அதுக்கு அதுக்கு சரியாயிடும். அப்படியே எடுத்து எடுத்து போட்டு க்ளீனாக கலந்துடலாம். இப்போ இப்போது இதை கலந்துடலாங்க. அப்புறம் மசாலா க்ளீனாக கலந்தாச்சு. தண்ணியெல்லாம் அதிகமாக தண்ணி ஊற்ற கிடையாது. எலுமிச்சம்பழம் சாறு, எண்ணெய் ஊற்றிருக்கோம், முட்டை போட்டிருக்கோம், தயிர் ஊற்றிருக்கோம். இவ்வளோ தாங்க. இப்போ வந்து பாருங்கள், மசாலா கரெக்டாக கரெக்டாக பக்குவம் வந்துருச்சு. இது வந்து ஒரு ஒரு மணி நேரம் இது ஊற வைங்க. இல்லை பிரிட்ஜில் கூட வச்சுட்டு கூட ஊற வச்சுட்டு அப்படியே க்ளீனாக எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். இப்போ வந்து இது கரெக்டாக இருக்கும். கடல மாவோ கார்ன்ஃப்ளவர் மாவோ அதிகமாக கிடையாது. இது தேவை தகுந்த மாதிரி கரெக்டாக சேர்த்துருக்கோம். நீங்கள் கடல மாவு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா இன்னும் பக்கடை இன்னும் கொஞ்சம் மாவு அதிகமாக வரும். ஓகேங்களா? இப்போ இன்னும் கரெக்டான பதத்தில் சேர்த்துருக்கேன். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மசாலா வந்து என்னென்ன போடுறோம், தேவையான அளவு வந்து கரெக்டாக போட்டு செஞ்சிட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும், அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகேங்களா? காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா ஊறின உடனே அப்படியே எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானா க்ளீனாக போட்டு எடுத்து சூப்பராக சாப்பிடலாம் நீங்கள். ஓகேங்களா? காலிஃப்ளவர் ரெசிபி சூப்பராக அருமையான டேஸ்ட்டில் நல்லா இருக்குங்க. சிக்கன் சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் மிஞ்சும் காலிஃப்ளவர் பக்கோடா சூப்பராக அருமையாக இருக்கும். ஓகேங்களா? இது அப்படியே வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்படியே எடுத்து சூப்பராக செஞ்சிடலாம். ஓகேங்களா? அப்படியே ஊற வச்சிடலாம். இது அவ்வளோதான். ஒரு ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம். அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு நாள் ஊறின உடனே கபாப் ரெடி பண்ணிடலாம். Chicken cauliflower sixty five recipe okay. இந்த கோஸு பூலாம் வந்து இந்த காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ண கோஸ் பூலாம் இருந்தது. கடையான மாடு வந்தது, அந்த மாடு போட்டோம், சூப்பராக சாப்பிட்டுச்சு. அந்த கோஸ் பூ சம்மந்தப்பட்ட இலைகள் தண்டு எதுவுமே விடல, எல்லாமே சாப்பிட்டுச்சு மாடு, சூப்பராக சாப்பிட்டுச்சு. இந்த மாதிரி நம்ம வேஸ்ட் பண்ணாமல் மாடு போட்டோன்னா ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்கும். மாடு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பட்டாணி உரித்தோம், அந்த பட்டாணி தோலையும் சாப்பிட்டுட்டு இருக்குது. அந்த கோஸு தண்டு இலை எல்லாம் போட்டோம், எல்லாம் சுத்தமாக சாப்பிட்டுச்சு மாடு. இதுபோல் மாடு சாப்பிடக்கூடிய பொருள் எது வீட்டில் நம்ம காய்கறி தோல் அது எது இருந்தாலும் அப்படியே தனியாக கவரில் எடுத்து வச்சுட்டு நம்ம க்ளீனாக மாட்டுக்கு போட்டுருங்க, ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அப்புறம் கோபி வந்து காலிஃப்ளவர் நல்லா ஊறி இருக்குது, எண்ணெய் சூடாகிட்டு இருக்குது. அப்படியே ஒரு பீஸாக போட்டுடலாம். ஒரு பீஸாக போட்டுருங்க, ஒட்டாமல் இருக்கும்.
ஒரு பீஸாக போடுங்க, கரெக்டாக ஒட்டாமல் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க, நல்லா வேகட்டும். கடல மாவு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து அதிகமாக சேர்க்கலை, கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஜாஸ்தியாக வேணால் கூட பூ வந்து அப்படியே தெரியும். இது வந்து நீங்கள் வந்து அந்த கடல மாவு, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவுலாம் அதிகமாக சேர்த்திங்கன்னா கூட நான் சேர்க்கலாம். ஓகேங்களா? நான் பூவெல்லாம் தெரியும், அந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். நல்லா வேகட்டும். மொறு மொறுன்னு வெந்தாச்சு, நல்லா வெந்திருக்கு, மொறு மொறுன்னு இருக்குது. எடுத்துடலாம். நீங்கள் மொறு மொறுன்னு வேணாலும் செய்யலாம், இல்லை கொஞ்சம் மாடி விட எடுத்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு செஞ்சுக்கலாம். நீங்கள் ஒரு முறை போட்டு எடுத்தாச்சுங்க, ரெண்டாவது முறை போட்டுடலாம். நல்லா வேகட்டும். அதை திருப்பி போட்டுடலாம். இதுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். மாவு கம்மியாக இருந்தது, அரிசி மாவு இருந்ததில்ல, கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கணும். இது கொஞ்சம் ஃபஸ்ட்டில் போடுறது ஒரு மாதிரி இருக்குது, ரெண்டாவது போடுறது ஒரு மாதிரி இருக்குது. ஓகேங்களா? மாவு அதிகமாக இருக்குது, இல்லை மாவு இல்லாமல் இருக்கும். இந்த அளவுக்கு அந்த போதுங்க சூப்பராக அருமையாக இருக்கும். அப்படியே எடுத்துடலாம். சூப்பராக செய்யுங்க, அருமையாக மசாலாலாம் கரெக்டாக இருக்குது. இதே போல் செஞ்சு சாப்பிடுங்க. வந்து குழந்தைங்களாம் விரும்பி, குழந்தை பெரியவங்க வந்து குழந்தைங்க எல்லாமே விரும்பி சாப்பிட அருமையாக சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக அருமையாக இருக்கும். சூப்பர் கலரில் வந்துருக்கு பாருங்க. இது வந்து ஃபஸ்ட்டில் போட்டது கொஞ்சம் கலர் வந்து கம்மியாக இருக்கும். இது ரெண்டாவது வந்து கொஞ்சம் மாவு எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு போட்டிருக்கோம். இது ஒரு மாதிரி, இது ஒரு மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஆனால் டேஸ்ட்லாம் ஒரே டேஸ்ட்லாம் அருமையாக இருக்கும். மூணாவது முறையாக போட்டுடலாங்க. ஒரு ஒரு பீஸாக போடுங்க. அது ஒன்றா ஒட்டிக்கும், எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் நல்லா வேகட்டும். சூப்பராக வெந்திருக்கு, நல்லா மொறு மொறுன்னு கலரு இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கலர் வந்திருக்கு இந்த முறை.
நல்லா க்ளீனாக வேக வச்சு எடுத்துருங்க. அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? இந்த காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சதில் கொஞ்சம் மசாலா மிகுந்திருக்கு. இதுக்கு ஒரு வெங்காயத்தை க க்ளீனாக செய்து வெட்டிட்டு கட் பண்ணிட்டு அப்படியே ஒரு பஜ்ஜி மாதிரியோ அப்படி சூப்பராக போட்டு விட்டுடலாம். ஓகேங்களா? வெங்காயம் லைட்டாக செதுக்கி வச்சுருக்கோம், அப்படியே போட்டுடலாம். அதில் இதில் போட்டு கலந்துட்டு இதையும் மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ் கூட போட்டு எடுத்துடலாம். ஓகேங்களா? இது மசாலா வந்து வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு லைட்டாக கொஞ்சம் கல்மா போட்டு உப்பு போட்டு அப்படியே இப்போ வந்து போட்டுடலாம் இப்போது. ஓகேங்களா? லைட்டாக கொஞ்சம் கல்மா போட்டோம், உப்பு போட்டிருக்கோம், அப்படியே போட்டுடலாம் அதில். ஓகேங்களா? வேக நல்லா வேகட்டும். இந்த மசாலாவில் வெங்காய பக்கோடா ரெடி வெங்காயம் ரெடி பண்ணிட்டோம். பக்கோடா இன்னும் கொஞ்சம் கலர் மட்டும் எடுத்துடலாம். கொஞ்சம் வேகணும், இன்னும் கொஞ்சம் இருக்குது, போட்டுடலாம். அது நம்ம காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவும் போட்டாச்சு. கொஞ்சம் மீந்த மாவில் வெங்காயத்தை கட் பண்ணி பண்ணி ஒரு பக்கோடாவும் போட்டாச்சு. ஓகேங்களா? இவ்வளோதாங்க, அவ்வளோதாங்க. லாஸ்ட்டாக வெங்காய பக்கோடா கொஞ்சம் வெந்துகிட்ருக்கு. திருப்பி போட்டுடலாம். நல்லா களி கொடு கிளி போடுங்க. ரெண்டு நிமிஷத்தில் எடுத்துடலாம். இப்போ கலர் இந்த அளவு கலர் வந்துட்டு போதுங்க. கரெக்டாக மேலே வெந்திருக்கு, எடுத்துடலாம். இவ்வளோதாங்க காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி. மீந்த மசாலாவுக்கு பகோடாவும் ரெடி, ஆனியன் பகோடாவும் ரெடி. ஓகே, அவ்வளோதாங்க. அப்படியே சூப்பராக சாப்பிடலாம் இன்றைக்கி. காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் மொறு மொறுன்னு சூப்பராக அருமையாக செய்திருக்கோம். இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டில் போட்டது. இது மொறு மொறு தான் செஞ்சுருக்கோம். கலர் கம்மியாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மாவு அதிகமாக சேர்க்கல, கம்மியாக சேர்த்துருந்தோம். இது மொறு மொறுன்னு அருமையாக சூப்பராக தான் வந்திருக்கு. கலர் சேஞ்ச் ஆகி இது வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் செய் கோபி செய்யும்போது மசாலா மீந்தது. அப்படியே வெங்காயத்தை கட் பண்ணி அதை போட்டு கலந்து லைட்டாக உப்பு போட்டு கலந்து கடல மாவு போட்டு கலந்து பகோடா பண்ணிட்டோம். அதுவும் மொறு மொறுன்னு சூப்பராக செய்திருக்கோம். பகோடா டேஸ்ட் அருமையாக இருக்குது. சரிங்களா? இதாங்க கோபி காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ்ல சூப்பராக செய்திருக்கோம். மொறு மொறுன்னு சூப்பராக அருமையாக செய்திருக்கோம். நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் அருமையாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். ஓகே காய்ஸ், அப்படியே சாப்பிட்டு பார்த்தலாம் எப்படிதுன்னு. பக்கோடா பக்கோடா மொறு மொறுன்னு சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. இது வந்து கோபி காலிஃப்ளவர், அதுவும் மொறு மொறு சூப்பராக இருக்குது. இன்னொன்று செஞ்சு வச்சுருக்கோம். காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் மொறு மொறுன்னு சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக செய்திருக்கோம். மொறு மொறுன்னு சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. மீன் நம்ம கூட பக்கோடா செஞ்சுருக்கோம். ஓகேங்களா? இதே போல் நீங்களும் செய்யுங்க. செஞ்சு சாப்பிட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்கிறது சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், இது வந்து மாவு கம் கம்மியாக இருந்தது இந்த மாவு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் மாவு போட்டு கலந்து இது போட்டோம். இது போட்டதுக்கப்புறம் கலர் சூப்பரான கலர் வந்திருக்கு. ஃபஸ்ட்லேருந்து கலர் அவ்வளோ வரல. மிச்சம் மீந்த மசாலா தான் ஆனியன் பகோடா. ஓகேங்களா? இது மொறு மொறுன்னு சூப்பர் டேஸ்ட்டில் செய்திருக்கோம். Okay guys.